மரண பயம் உன்னை வாட்டிடுதோ, மரணத்தை சிலுவையில் ஜெயித்த சுதன். மரண பயம் உன்னை வாட்டிடுதோ, மரணத்தை சிலுவையில் ஜெயித்த சுதன். நித்திய ஜீவன் உனக்களிப்பா, இன்னும் ஏன் தாமதம் நம்பிடுவாய். சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு, சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த உலகத்தின் சிருஷ்டிகர்த்தர் மரித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஜீவனோடு எழுப்பினார். மனுக்குலத்தின் மேலே தம்முடைய மிகுந்த கிருபையை வெளிக்காண்பிக்கும்படி அப்படி செய்தார். அவருடைய மிகப்பெரிய கிருபை என்னவென்றால், நம்பிக்கை இல்லாமல் இருந்து கொண்டிருந்த மனிதர்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கை, ஜீவனுள்ள ஒரு நம்பிக்கை, உயிர் தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் கொடுக்கிறார். கல்வாரி சிலுவையில் மனுஷ ஜாதியின் சகல பாவத்தையும் சுமந்து கொண்டு போகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மறுபடியும் உயிர் தெழுந்து அநேக மனிதர்களுக்காக, அவர் மேல் விசுவாசம் வைக்கிற மனிதர்களுக்கு ஜீவ நம்பிக்கையின் ஊற்றாயிருக்கிறார். அந்த ஜீவனுள்ள நம்பிக்கையை கொண்டு நாம் ஒரு புதிய பிறப்பை பெற்றுக்கொள்ள முடியும். தேவனுடைய ஒரு புதிய சந்ததியாக மாறும்படியான ஜீவனுள்ள நம்பிக்கை. யாரெல்லாம் தேவ பிள்ளைகளாக மாறுகிறார்களோ தேவன் அவர்களுக்கு அழியாததும் மாசற்றதும் நிரந்தரமுமான ஒரு ஜீவியத்தை பரலோகத்திலே வைத்திருக்கிறார். அழியாததும் மாசற்றதுமான ஒரு நித்திய ஜீவனை பரலோகத்திலே நாம் பெற்றுக்கொள்ளலாம். இதை குறித்து பேதுரு எழுதின நிருபத்தில் ஒன்று பேதுரு ஒன்னாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே இப்படி சொல்கிறார். கடைசி காலத்திலே வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற இரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. நம்மளுக்காக பரலோகத்திலே வைத்திருக்கிற அந்த சுதந்திரம், அதை நாம் விசுவாசத்தின் மூலம் பெற்றுக்கொள்கிறோம். இந்த சுதந்திரம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறதுனாலே கிடைக்கிறது. யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்து ரட்சிப்பை பெற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுடைய சுதந்திரம் அழியாததும் மாசற்றதும் நிரந்தரமுமாய் இருக்கிறது. அது பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதை தேவனே பாதுகாக்கிறார். இப்படி மகிமையான சுதந்திரத்தை கொடுக்கக்கூடிய இரட்சகராகிய தேவனை அறிந்து கொள்வதிலே தேவன் நமக்கு உதவி செய்வாராக.